சரி, இன்றைக்கு இந்த காரின் கண்ணாடியில் ரெத்தவித்தாஸ் எப்படி என்ன பொசிஷனில் வச்சுருக்கணுமென்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு விட்டேன் நான் கடைசி வீடியோவில். இப்போ இந்த கண்ணாடியால் எப்படி என்ன பொசிஷனில் வச்சுருக்கணும், அதுகளை சரியாக வச்சிருக்காட்டி அதுகளோட பாதிப்பு எவ்வளவு, அதுகளை சரியாக வச்சிருக்கிறதால என்னென்ன நன்மைகள்ன்றதை இப்போ பார்ப்போம். ஓகே,
Rétroviseurs intérieur, extérieur, à gauche à droite. Right?
ரெத்தவித்தஸ் இன்டீரியர் இது இந்த தேவை என்ன, பயன்பாடு என்னன்னு சொன்னால் டிஸ்டன்ஸ் செக்ரத்தை தெரிய பின்னுக்கு எவ்வளவு தூரத்தில் வாகனம் வருது என்று கண்காணிக்கிறதுக்கும் பின்னுக்கு டிஸ்டன்ஸ் செக்ரத்தை பாதுகாப்பு இடைவெளியை அவதானித்துக் கொள்றதுக்கும் உங்களுக்கு இந்த கண்ணாடி இருக்குது. இது நீங்கள் ஓடிக்கொண்டிருக்க ஒவ்வொரு அஞ்சு செகண்டுக்கு ஒருக்கா கண்காணித்து கொண்டிருக்கணும் பின்னுக்குள்ள பாதுகாப்பு இடைவெளி. அதே நேரம் நிப்பாட்ட போகிறீங்கள், அவன் ஃப்ரெண்டாஸ் எப்போ பிரேக்கில் கால் வைக்க போகிறீங்களோ இந்த கண்ணாடி பார்க்கணும். ஓடிக்கொண்டிருக்க அஞ்சு செகண்டுக்கு ஒருக்கா பார்க்கணும். அதே நேரம் சிக்னல்கள்லையோ ரஃபிக்லையோ நீங்கள் நிற்க கூட இந்த கண்ணாடி ஒவ்வொரு அஞ்சு செகண்டுக்கு ஒருக்கா அவதானித்து கொண்டிருக்கணும். ஏன் என்று சொன்னால் அவசர இலக்க வாகனங்கள், போலீஸ், பொம்பியஸ், ஆம்புலன்ஸ், லைட்டோடையோ அல்லது கோன் அடித்து கொண்டோ வருது என்று சொன்னால் நீங்கள் சிக்னல் ரெட்டில் நின்றா கூட மூவ் பண்ணி அவைகளுக்கு இடம் கொடுக்க வேணும்.
சரி, இதை எப்படி ரெகுலேட் பண்ணணும், செட் பண்ணணும் என்று சொன்னால் ஒரு நுய் மூட்டு இருக்குது. இதே நண்டு தெரியுமா? பின்னுக்கு யாராவது ஹெட்லைட் போட்டுன்னு வந்தால் இதை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னா அது உங்களை நெத்திக்கு மேலே போகும், உங்களை பொன் பேசுத்தை குழப்பாதா. இதை நார்மல் மூட்டில் வச்சுட்டு இது கிளாஸுக்கு படாமல் ரெண்டு கையும் வெளியில் பிடிச்சி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும்.
இதை நீங்கள் யோசிக்கலாம், கார்களுக்குத்தான் இந்த மாதிரி கண்ணாடி இருக்கும். கமியோன், பஸ், பெரிய டெய்லர்களுக்கு நடு கண்ணாடி இல்லை. அப்போ அவை எப்படி பின்னுக்கு பாக்கினம்னு சொன்னால் இங்கே பாருங்க, கார் சின்ன நின்றதால் இவ்வளோ பெரிய கண்ணாடியை பூட்ட முடியாது. அதால் கமியோனுகளுக்கு பெரிய கண்ணாடி பூட்டினாலும் அதை வைக்கி கீழே பின் ஆங்கிளை பார்க்குறதுக்கு இங்கே பாருங்க சின்ன கண்ணாடி ஒன்று இருக்குது. பெரிய கண்ணாடி நேர பின்னுக்கும், சின்ன கண்ணாடி வாகனத்தின் பின்புறத்தை கிட்டவை எடுத்து பார்க்குறதுக்கும் இப்படி ரெண்டு கண்ணாடி எல்லா பெரிய கமியோனுகள்லையும் இருக்கும். அதால் கார்களுக்கு சின்ன நின்றதால் இவ்வளோ பெரிய டவுட் கண்ணாடி பூட்டிலாண்டுட்டு நடுவில் இடம் இருக்குன்ட்டுட்டு நடுவில் ஒரு கண்ணாடியும் ரெண்டு சைட்டுக்கும், கமியோனுகளுக்கு ரெத்த வித்த சகோ சத்ருவாத்திலேயே ரெண்டு கிளாஸ் பூட்டி இருக்கும். அல்லது அந்த கிளாஸுக்குள்ளுக்கே இன்னொரு சின்ன கிளாஸ் ஒன்று இருக்கும் நேர பின்னுக்கு பார்க்கறதுக்கு வாகனத்தின்.
நேரடி பின்புறத்தை பார்க்குறதுக்காக. இது இப்போ வர அட்வான்ஸ் டெக்னாலஜி புதிய மாடல்களில் டஸ்கேம் மூலம் கேமரா மூலம் கூட முன்னுக்கு ஒரு டிஸ்பிளேயில் கூட பார்ப்பினோம். ஓகே.
சரி, இனி இந்த ரெண்டு சைட் கண்ணாடிகள பயன்பாடு. இதுக்கும் வந்து பக்கத்தை பின்னுக்கு வர வாகனத்தை பார்க்குறதுக்கு இது கூடுதலான நேரம் எப்போ தேவைப்படுமென்று சொன்னால், நீங்கள் ஒரு வாகனத்தை முந்தி செல்றதுக்கு டிப்பாஸ்மோ பண்ணிக்கல, மற்றது திருப்பேக்கில்ல, இப்படியான தேவைகளில் கூட இந்த கண்ணாடிகள் பார்க்க வேணும். இது இப்போ வர அட்வான்ஸ் டெக்னாலஜி புதிய வாகனங்களில் இந்த கண்ணாடி இருக்காது. இதுக்கு பதிலாக சின்ன ஒரு டொப் மாதிரி ஒன்று பூட்டி இந்த மாதிரி இந்த பூட்டி இதில் கேமரா இருக்கும், அது இந்த மாதிரி உள்ளுக்க காட்டிக்கொள்ளும். இதால் வந்து ஆங்கிள் அம்பிளிமூ பார்க்குறதுக்கெல்லாம் ஈஸி சுகம் என்றதுக்காக.
சரி, இனி
இடப்பக்கம் வலப்பக்கம் ரத்த வித்தியாசம் செய்கிறது. அது செய்கிறதுக்கு பாருங்கள், அகோஸில் அந்த கரையில் இருக்கிற பட்டின் அகோஸ் ரத்த வித்தியாசக்கும் அத்ருவாத்தில் இருக்கிற அத்ருவா ரத்த வித்தியாசக்கும் அதில் மவுஸ் மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. ரைட், அதுக்கு பிறகு
இந்த கண்ணாடியின் கீழ்ப்பகுதி மூலையில் இதில் பாருங்க, சிவப்பு வட்டமாக போட்டு காட்டியிருக்கிறேன். இந்த அளவுக்கு வெளிப்பக்க கதவின் கைப்பிடி தெரிகிற மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணி செய்தீங்களன்னு சொன்னால் இப்போ நேர உங்களுக்கு பின்னுக்கு வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அத்ராத் லைன் எவ்வளோ க்ளீனாக தெளிவாக தெரியுதுண்டு. இந்த மாதிரி கதவின் வெளிப்பக்க கைப்பிடி கீழ் மூலைக்கு தெரிகிற மாதிரி செட் பண்ணினா ரோட் ஃபுல்லாக வலப்பக்கம் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். சரி, இப்போ உங்களுக்கு சீட்டில் மூன்று அட்ஜஸ்ட்மெண்ட் அதிൻ്റെ செட் பண்ணுறதும் கண்ணாடி மூன்று அட்ஜஸ்ட்மெண்ட் அதிൻ്റെ செட் பண்ணுறதும் சொல்லியாச்சு. இனி உங்களுக்கு அடுத்ததை ஸ்டேரிங் எப்படி செட் பண்ணணும், பெல்ட் எப்படி போட்டிருக்கணும், கதவுகளை ஏன் பூட்டணும்ன்றதை அடுத்த வீடியோவில் சொல்லுறேன். மெஸ்ஸி, நன்றி.